போங்கய்யா, ஏ போங்கய்யா, யோ வேண்டாயா, ஏ விடியா, ஏ போயா, போயா, போங்கய்யா, வா.
வ உ சி அவருடைய இந்த நன்னா நினைவு நாளில் உலகத்திலே இருக்கிற இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற ஆங்கிலேயர்களை எதிர்த்து சுதேசி கப்பலை முதன் முதல் அறிமுகம் செய்து தன் சொத்துக்களை அனைத்தும் விற்று நாற்பதாயிரம் பங்குதாரர்களை இணைத்து தூத்துக்குடிக்கும் இலங்கைக்கும் வணிகத்தின் மூலமாக சுதந்திர போராட்ட தியாகம் என்பது ஒன்று, ஆயுதங்களை ஏந்தி போராடுவது என்பது மற்றொரு சாராரை சார்ந்தவர்கள் சத்தியாகிரக போராட்டத்தின் மூலமாக சுதந்திரம் பெற வேண்டும் என்கிற போது பொருளாதார ரீதியாக நாம் உயர்கிற போதுதான் ஆங்கிலேயரை வெளியேற்ற முடியும் என்ற நோக்கத்தோடு தான் சுதேசி கப்பலை முதல் முதலில் ஆங்கிலேயருக்கு எதிராக வணிகத்தை துவங்கி ஆங்கிலேயரை வியக்கத்தக்க அளவிற்கு அஞ்சி நடுங்கின்ற அளவிற்கு ஒரு வரலாற்றை படைத்த விடுதலை வேட்கையின் வீரராக வாழ்ந்து காட்டியவர் கப்பலோட்டிய தமிழர் வ உ சி என்ற வரலாறு இன்றைக்கு இருக்கிறது. ஆங்கிலேயரை எதிர்க்கின்ற போது இதிலே வருகின்ற வருமானத்தை எடுத்து அதன் மூலமாக சுதந்திர போராட்ட தியாகத்திற்கு வித்திட்டவர் என்ற முறையிலே தான் பாரதத்தை நாம் பெருமைக்குரியவராக என்று போற்றி புகழுகிற வ உ சி அவர்கள் என்பதை நான் அந்த நேரத்தை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். குறிப்பாக பிறப்பு என்பது ஒரு நிகழ்வாக இருக்கும், ஆனால் இறப்பு என்பது ஒரு வரலாறாக இருக்க வேண்டும் என்பதுதான் அந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரராக வ உ சி அவர்கள் விளங்கினார் என்பது இன்றும் நினைவூட்ட நான் விரும்புகிறேன். அப்படிப்பட்ட தேசிய தலைவருடைய இந்த நினைவு நாளில் இங்கே வருகிருந்து அவருக்கு மரியாதை செலுத்துகின்ற நிகழ்வு என்பது என் வாழ்நாளில் கிடைக்காத ஒன்று என்பதை நான் இந்த நேரத்தை கோடிட்டு காட்டி என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. புரட்சி அவருடைய புகழ் மேலும் மேலும் உயர்வதற்காகத்தான் அவர் ஆட்சி காலத்திலே இந்த மணிமண்டபத்தை கட்டி அவருக்கு பெருமை சேர்த்திருக்கிறார்கள். அந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரராக இருக்கின்ற வஉசியுடைய வரலாறு இந்த tamil மண்ணிலே என்ன உலகளவில் என்றைக்கும் நிலைத்திருக்கும் என்பதை இந்த நேரத்தை கோடிட்டு காட்டி நன்றி சொல்லி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது போல பெரிய சுதந்திர சுதந்திர போராட்டம் சுதந்திர போராட்டம் போல அதிமுக பெரிய போராட்டத்தை எதிர்கொண்டிருக்காங்க.
இல்ல, ஒருங்கிணைப்பு சார், நாளைக்கு பிரதமர் வராரு. பிரதமரை பார்க்க பிரதமர்
சார், பிரதமரை பிரதமரை சார் பிரதமரை சந்திக்கிறீங்களா நாளைக்கு? சார், பிரதமரை சந்திக்கிறீங்களா?
போங்கய்யா, ஏ போங்கய்யா, யோ வேண்டாயா, ஏ விடியா, ஏ போயா, போயா, போங்கய்யா.